அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, செவ்வாய்க்கு அதிபதியாக விளங்கக்கூடிய முருக பெருமானுக்கு இருக்கக்கூடிய விரத முறைகளை பற்றி நாம் தெரிஞ்சு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் விரதத்தின் மூலமே நம் வீட்டில் குடும்பத்திலையும் அமைதி நிலவும், மனதில் எந்தவித சங்கடங்கள் இல்லாமல் நிம்மதியாக வாழலாம். அப்படி முருகப்பெருமானை எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான பதிவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். கூடவே சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லேயே செவ்வாய்க்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் தான் முருக கடவுள். செவ்வாய்க்கிழமைகளை முருகனை நீங்கள் நினைத்து விரதம் இருந்து வந்தாலே மனதிலும் குடும்பத்தில் அமைதி நிலவும், எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாதுன்னே சொல்லலாம். செவ்வாய்க்கிழமைகளை முருகனின் ஆலயம் சென்று வழிபடுதாலே மிக நல்ல பலன்களை தருமா. வள்ளலாரும் ராமலிங்க அடி சுவாமிகளும் செவ்வாய்க்கிழமை விரதத்தை மிகவும் வலியுறுத்தி கூறியிருக்காங்க. திருத்தணிகை முருகனையும் கந்தக்கோட்டை முருகனையுமே முதல்நிலை கடவுளாக கொண்டிருந்தன. செவ்வாய்க்கிழமை விரதத்தை கடைபிடித்தாலே வாழ்வில் அமைதி உண்டாகுமா. கார்த்திகை விரதம். கார்த்திகை பெண்கள் வந்து முருகனை சரவண பொய்கையிலிருந்து எடுத்து வளர்த்தாங்க. அவ்வாறு கந்தனை சீராட்டி பாராட்டி வளர்த்ததுக்காக தான் சிவபெருமான் வந்து கார்த்திகை பெண்களுக்கு என ஒரு வாரம் அளிக்கிறாராம். கார்த்திகை பெண்களே, நீவிர் என் குமாரனை இனிது வளர்த்த காரணத்தால உங்கள் நாளான கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து குமரனை வழிபடுபவங்களுக்கு செல்வம், கல்வி, ஆயுள், உத்த பத்தினி, நன்மக்கப்பேறு முதலிய நலன்களை அடைவாங்கள் என அருள் புரிந்திருக்காரு. கார்த்திகை மாதத்துல வரும் பரணி என்றுதான் இரவுல உண்ணாமிருந்து கார்த்திகை என்று அதிகாலை எழுந்து நீராடி முருகவேலை வழிபாடு செய்ய வேண்டுமா. அன்று பகல் முழுவதுமே உறங்கக்கூடாதா. கார்த்திகை மாதம் விரதம் இருந்து தீப தரிசனம் செய்தாலே மிகுந்த புண்ணியமாக சொல்லப்படுது. கார்த்திகை மாதத்துல கிருத்திகை நட்சத்திரத்தை முக்கியமாக வைத்து அண்ணாமலை தீபம் வருவதால தான் கார்த்திகை தீபம் என பெயரும் உண்டாயிடுச்சாம். இந்நாளில் இல்லம், கோவில், மடம், ச சத்திரம், மலை உச்சி, வாசற்படி, மண்டபம், மூலஸ்தானம், வியாபார ஸ்தலங்களில் மங்களம் உண்டாக தீபங்களை ஏற்றுவாங்களாம். கார்த்திகை மாத விரதத்துல தான் மகிமையை சிவபெருமான் கார்த்திகை பெண்களுக்கு அருளிக்காரு. கா கிருத்திகை நட்சத்திரத்துல விரதம் இருந்து வழிபடுவோருக்கு சிவபெருமானும் முருகப்பெருமானும் அருளை பெற முடியும். கார்த்திகை மாதம் பரணி நாளில் விரதத்தை தொடங்கி வழிபாடு செய்து அடுத்த நாள் கார்த்திகையில் விரதம் இருந்து முறைப்படி வழிபாடு செய்ய வேண்டுமா. அடுத்த நாள் ரோகிணியில தான் காலையில் எழுந்து நீராடி நித்திய வழிபாடு செய்ய வேண்டுமா. அடியார்களோடு கூடி உண்ண அன்னதானம் செய்யலாமா. பின்னர் மாதந்தோறும் கார்த்திகை விரதம் இருப்பவங்க வழிபாடு செய்ய வேண்டுமா. கார்த்திகை விரதத்துல முருகன் அருளால சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வை நம்ம பெற முடியும். விநாயகருடைய கட்டளைப்படிதான் நாரத முனிவருமே பன்னிரெண்டு ஆண்டுகள் வந்து கார்த்திகை விரதமிருந்து கந்தனை வழிபட்டு தேவலோக முனிவர்களை முதன்மையாக விளங்குறாராம். அடுத்ததாக பார்த்தோம்னா முருகனுக்குரிய விரதங்களையே சிறப்பாக சொல்லப்படுவது தான் கந்த சஷ்டி விரதம். கந்த சஷ்டி விரதம் பார்த்தோம்னா ஐப்பசி மாதத்துல தான் சுக்ல பட்சத்து பிரதமை முதல் சஷ்டி வரையிலுமே ஆறு நாட்களுக்குமே ஸ்ரீ முருகப்பெருமானை குறித்து அனுஷ்டிக்கு விரதமாக சொல்லப்படுது. அறுபடை வீடுகளிலுமே முருகன் தலங்களிலுமே இந்த திருவிழா நடைபெறுமா. இந்த ஆறு நாட்களும் பார்த்தோம்னா விரதம் இருப்பவங்க காலையில நீராடி உபவாசம் இருக்க வேண்டுமா. கோவிலிலோ அல்லது இல்லத்திலோ முருகனை வழிபாடு செய்து பாராயணம் செய்யணுமா. இக்காலங்களை பார்த்தோம்னா திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம், கந்தர் அனுபூதி ஆகியவற்றை பாராயணம் செய்தாலே சிறப்பாக சொல்லப்படுது. அருதினமும் உபவாசம் இருந்து ஆறு நாள் இரவு பால் பழம் சாப்பிடலாமா. உடல்நிலை இடம் கொடுக்காதவங்க தினமும் ஒருவேளை மதியமோ அல்லது இரவோ பலகாரமோ அல்லது பால் பழமோ சாப்பிட்டு விரதத்தை தொடங்கலாமா. கந்த சஷ்டி விரதத்திற்கு கணக்கற்ற பலன்கள் உண்டா. சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பது பழமொழிதான். சட்டியில் விரதம் இருந்து கருப்பையின் குழந்தை உண்டாகுமா. சஷ்டி விரதத்தை பார்த்தோம்னா சக்கரவர்த்தியும் அனுஷ்டித்து எல்லா நலன்களும் பெற்று சிறப்புடையவர் ஆனாரா. அடுத்ததாக பார்த்தோம்னா தைப்பூச விரதம். தை மாதத்துல முருகனுக்கு இருக்கக்கூடிய விரதனே சொல்லலாம். பூச நட்சத்திர தினத்துல தான் விரதத்தை இருந்து முருகனை வழிபடுபவங்களுக்கு மிகுந்த பலன்கள் பெறுவாங்களாம். சமீப காலமாக பார்த்தோம்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து ஒரு மாத காலமும் விரதம் இருந்து காவடி எடுத்தும் பால் குடம் ஆகியவற்றை எடுத்து வந்து முருகன் வழிபடுவதை வழக்கமாகவே வச்சிருக்காங்க. தைப்பூசம் விரதம் இருக்கும் வழக்கம் தமிழகத்துல சில பகுதிகளில் சுமார் நானூறு ஆண்டு காலமாகவே வழக்கத்துல இருந்து வருதுன்னே சொல்லலாம். பூசத்திற்கு சில ஊர்களை வீடுகளிலும் பொங்கல் வைப்பது உண்டாம். பூச பொங்கல் என்று சொல்வாங்க இதனை. தைப்பூசத்திற்கு விரதம் இருப்பவங்க மிகவும் தூய்மையான கடைபிடிக்கணுமா. மரணம் அடைந்தவர்கள் வீடுகளுக்கு கூட செல்லக்கூடாதுன்னு சொல்லப்படுது. எந்நேரமும் தெய்வ சிந்தனையுடன் தான் இருக்கணுமா. கந்தனை நினைத்து காவடி எடுத்து பாட்டு பாடி ஆட்டம் ஆடியும் வழிபாடு காட்சியை கண்கொள்ளா காட்சின்னு சொல்லலாம். பக்தர்களுக்கு அன்னதானம் செய்வது சிறப்பாக சொல்லப்படுது. தைப்பூசத்துல தான் முருகனை நினைத்து விரதம் இருந்து வழிபட்டாலே நமது வருத்தத்தை எல்லாம் அவன் போக்கி விடுவான்னு சொல்லப்படுது. வாழ வழியும் வகுப்பானாம். பெருமானுக்கு முதல்ல உருவான திருநாமம் தான் கார்த்திகேயனா. ஆறு கார்த்திகை பெண்களால வளர்க்கப்பட்டதாலே கார்த்திகேயன் என பெயர் பெற்றாராம். கார்த்திகை பெண்களை சிறப்பு செய்வதற்காக தான் சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட விரதமே க கிருத்திகை அல்லது கார்த்திகை விரதம்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானுக்கு கிருத்திகை விரதத்தை தொடர்ந்து இருக்க நினைப்பவங்க ஆடி கிருத்திகையில விரதத்தை துவங்கணுமா. தொடர்ந்து ஆறு மாதங்களை வரும் கிருத்திகை விரதத்தை கடைபிடிக்கணுமா. தை மாத கிருத்திகையில விரதத்தை நிறைவு செய்து கொள்ளணுமா.
கார்த்திகை நட்சத்திரம் முருகனுக்குரியது என்றாலுமே வருடத்துல மூணு மாதங்கள்ல வரும் கிருத்திகை நட்சத்திரம் மிக உயர்வாக போற்றப்படுதாம். கார்த்திகை மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரத்தை திருக்கார்த்திகை திருநாளாக கொண்டாடப்படுவாங்களாம். ஆடி மாதத்துல வரும் கிருத்திகை மற்றும் தை கிருத்திகையும் முக்கிய விரத நாட்களாக அனுஷ்டிக்கப்படுமா. மாதந்தோறும் வரும் கிருத்திகை விரதம் இருந்து முருகனை வழிபடுபவர்களுக்கு சகல நலன்களும் கிடைக்குமா. அது மட்டும் இல்லாம சிவபெருமானுடைய அருளிய சிறப்பான நட்சத்திரமும் கிருத்திகையை சொல்வாங்க. கிருத்திகை என்று முருகப்பெருமானுக்கு ஆறு வகையான நெய்வேத்தியம் படைத்தும் ஆறு வகையான மலர்களால் அர்ச்சனை செய்து ஆறு வகையான பூஜைகளை செய்யணுமா. முடியாதவங்க சர்க்கரை பொங்கல் மட்டுமாவது நெய்வேத்தியமாக படைத்து வழிபடணுமா. முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை வணங்கிவிட்டு தான் முழு நம்பிக்கையோடு கிருத்திகை விரதத்தை துவங்கணும். வேல் இருந்தால் வேல் வைத்து வழிபாட்டை தொடங்கலாம். முருகப்படத்திற்கு மலர்கள் சாத்தியும் விளக்கேற்றியும் முருகனுக்குரிய பாடல்களை பாராயணம் செய்து வழிபடணும். முடிந்தவர்கள் அன்று முழுவதுமே உபவாசமாக இருக்கலாமா. முடியாதவங்க பால், பழம், கஞ்சி ஆகியவற்றை மட்டும் சாப்பிட்டு விரதத்தை இருக்கணுமா. கிருத்திகை என்று மாலையில விளக்கேற்றிய பிறகுதான் முருகனுக்குரிய நைவேத்தியங்களும் படைத்து பூஜை அர்ச்சனைகள் செய்து வழிபட வேண்டுமா. கிருத்திகை விரதம் இருந்து முருகனை வழிபட்டாலே செவ்வாய் தோஷத்தால் ஏற்படும் திருமணம் தடை, மண் மனை சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீர்வதாக சொல்லப்படுது. குழந்தை பாக்கியம் கிடைக்கவும், சகோதர பிரச்சனைகள் தீரவும், சகல விதமான பிரச்சனைகள் தீரவும், உயர் பதவி கிடைக்கவுமே செல்வ பெரு நினைத்தது நிறைவேறவும் கிருத்திகை விரத வழிபாடை தொடங்கலாம். மற்ற விரதங்களை விட அவற்றுக்குரிய திதியில மட்டும்தான் துவங்கணும். ஆனா கிருத்திகை விரதம் வந்து கிருத்திகைக்கு முன்பு வரும் பரணி நட்சத்திரத்திலே துவங்கணுமா. பரணி நட்சத்திரத்தன்று பகல் உணவுடன் உணவு அருந்துவதை நிறுத்திவிட்டு தான் விரதத்தை துவங்க வேண்டும். கிருத்திகை என்று மாலையில பூஜை செய்த பிறகு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளணும். கிருத்திகை விரதம் இருப்பவங்க அன்றைய நாள்ல ஏழை எளியவங்களுக்கு உணவு வ- வழங்கி வந்தீங்கன்னாவே மிகுந்த புண்ணியம் கிடைக்குமா. இந்த விரதத்தை தொடர்ந்து கடைபிடித்து வருபவர்களுக்கு உடலின் எந்த நோயும் அண்டாமல் நெடுநாள் வாழ முருகனினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குமா. பன்னெண்டு ஆண்டுகள் வரை இந்த விரதத்தை கடைபிடிப்பவர்களுக்கு முருகப்பெருமானின் தரிசனம் முழுவதும் கிடைத்து மனதில் மரணம் குறித்த ப பயங்கள் நீங்கி இறுதியில முக்தி நிலையை அடைவாங்களாம். கிருத்திகை மட்டுமல்லாமல் மாதந்தோறும் வரக்கூடிய கிருத்திகை நாள்ல முருகனை வழிபட்டு வந்தாலே நமக்கு சகல விதமான செல்வங்களும் சேருமா. திருமண தடைகள் அகலுமா, செவ்வாய் தோஷம் நீங்குமா, புத்திர தோஷம் மறையுமா, மண் பொன் மனை சொத்து விளக்கு போன்ற விஷயங்களில் ஏற்பட்டுள்ள எத்தகைய தீராத பிரச்சனைகளும் தீரும் என்பது நம்பிக்கையாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள இருக்கும் பிரச்சனைகள் நீங்கி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன் அந்யோன்யமாக வாழ்வதற்கு கிருத்திகை விரதத்தை மேற்கொள்வது உண்டாம். வாழ்வில் மகிழ்ச்சி கிடைக்க கிருத்திகை விரதம் கண்டிப்பாக மேற்கொள்வது நல்ல பலனை அளிக்குமா. கிருத்திகை என்று காலையிலேயே எழுந்து முழு நேர விரதம் மேற்கொள்ளணும். அன்றைய நாள் முழுவதும் கந்த சஷ்டி கவசம், கந்த புராணம், கந்தர் கலிவெண்பா, சண்முக கவசம், முருக மந்திரங்களையும் முருக சோத்திரங்களையும் முருகனுடைய புராண வரலாற்று கதைகளையும் படிக்கலாமா. கிருத்திகையில ஒரு முறை முருகன் கதையை படித்தாலுமே முருகனுடைய அருளை நாம் பரிபூரணமாக பெற்றுக்கொள்ள முடியும். சர்க்கரை பொங்கல், ரவை கேசரி போன்றவை நெய்வேத்தியமாக படைக்கலாம். செவ்வரளி மலர், செம்பருத்தி, செண்பகம், ரோஜா போன்ற சிவப்பு நிற மலர்களை கொண்டு முருகனை அலங்கரிப்பது விசேஷமானது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.